வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ முப்பத்தி ஒன்றாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்க. ஸோ வெற்றி ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அடித்த நம்பரே அஞ்சு இறங்கினால வெற்றி மிஸ்ஸு தான்பா. கேஎல் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஸோ நம்ம கொடுக்குற கணிப்பு உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனின்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் அதாவது டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அறுபது ரூபா டிக்கெட் எடுத்து போட்டால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவாம்பா. ஸோ எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தி ஐயாயிரரூவா, முப்பது ரூபா டிக்கெட்டில் பதினஞ்சாயிரரூவா, இந்த மாதிரி ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் வின்னிங் அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயிலு அனுப்புவாங்கப்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஸோ புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்பு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கம்பா. ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் நாலு மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் ஒம்பது ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஒம்பது ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நம்ம எப்போயும் எடுக்கிற மாதிரி ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ அஞ்சை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஐநூற்றி முப்பத்தொம்போது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பத்தி நாலு, ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்ட்டு ஸோ ஆறு நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ ஆறு நம்பரு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். இது வந்து ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ ஏ போர்ட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல் போர்டாக கொடுத்துருக்கோம், ஏ போர்ட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. அஞ்சு ஜீரோ அப்படின்ட்டு ஸோ ஏ போர்ட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பு பார்த்துருவோம்ப்பா. ஸோ இந்த மெத்தேடில் என்ன கிடைக்கும்? ஜீரோ நாற்பத்தி மூணு இரநூத்தி ஒம்பது எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ஜீரோ ஐம்பது அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ ஏ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி ஜீரோ நாலு இருபது எண்பத்தாறு ஜீரோ அஞ்சு அப்படின்னு எடுத்திருக்கோம் ஏபியில். ஏசியில் ஜீரோ மூணு இருபத்தொம்போது எண்பத்தேழு டபுள் ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ இந்த கணிப்பில் ஏகப்பட்ட வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ மிஸ் ஆகுது, இருந்தாலும் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ நம்ம இந்த மெத்தடில் எடுக்கக்கூடிய கணிப்பு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஓகேப்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா.
ஓகேம்பா ஓகேம்பா நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.